பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புலம்பல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று. ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காகவும் புதிய நாளை கொடுத்து எங்களுடைய வாழ்நாளில் மீண்டும் ஒரு ஆசீர்வாதமான நாளை கூட்டி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரவு பொழுதிலே எங்களை கண்மணி போல் பாதுகாத்தவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் தவறு செய்து விடாதபடி, பாவத்தில் விழுந்து விடாதபடி வல்லமையான தூதர்களை அனுப்பி வேலியடைத்து பாதுகாத்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தனிமையில் இருப்பது நல்லது இல்லை என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் உமது பாதுகாப்பு வளையத்திற்குள் எங்களை அழைத்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நோக்கி எங்களுடைய இதயத்தையும் கைகளையும் உயர்த்தி செபித்த பொழுது ஆண்டவரே, நாங்கள் துன்புறக்கூடாது என்பதற்காகவே எங்களை தேடி வந்து ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மிடம் துணை வேண்டி கூக்குரல் இட்டு குரல் எழுப்பிய பொழுதெல்லாம் ஆண்டவரே, நீர் எங்களுடைய மன்றாட்டை கேட்டீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. சில நேரங்களில் எங்களுடைய மன்றாட்டு கேட்கப்படவில்லை என்பதற்கு காரணம் ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்களும் குற்றங்களும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் நம்பிக்கைக்குரியவராய் இருக்கின்றீர். நாங்கள் நம்பிக்கை அற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நீர் எங்களுக்கு மீட்பை தருகின்றீர். நாங்கள் அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே தகுதி அற்றவர்களாக நாங்கள் வாழுகின்றோம். இந்த நேரத்திலும் ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் நீர் அதிகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து வைத்து சோர்ந்து போய் ஆண்டவரே பாவங்களில் விழுந்து எங்களையே நாங்கள் இழந்து தவித்திருந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்மீது மட்டுமே நாங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதற்காக எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா.
காலை தோறும் எல்லாவற்றையும் நீர் புதுப்பித்து தருகின்றீர். நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர் ஆண்டவரே. உமது பேரன்பு இன்றும் முடிவுறவில்லை, உமது இரக்கம் தீர்ந்து போகவில்லை என்கின்ற வார்த்தைகளை நாங்கள் விசுவசிக்கின்றோம். அந்த வார்த்தையின்படி நாங்கள் செபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை இருளில் இருந்ததை போல் இருந்திருக்கின்றது. இந்த நாளிலே நீர் ஒளிமயமாய் மாற்றி தருகின்றீர். அதற்காகவே எங்களை தேடி வீட்டிற்குள் வந்திருக்கின்றீர். அந்த இருளுக்கு காரணம் நாங்கள் தான் என்பதை உணர்கின்றோம். நாங்கள் தான் இருளில் வாழ்ந்து கொண்டு ஆண்டவரே ஒளியை தேடி வராதபடி அலைந்து திரிந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வல்லமை மிக்க தெய்வம், உமது வல்லமை பெரியது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து தந்தையோடு பேசி அந்த நாளை ஆசீர்வதித்து ஆரம்பித்து தந்தையினுடைய வார்த்தைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் நீர் சொல்லிக் கொடுத்தீரே அப்பா. அதே போல் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு திட்டத்தை நீர் வைத்திருக்கின்றீர். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. திட்டம் இடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். அனுதினமும் எங்களுக்காக ஒரு திட்டத்தை இடுகின்றீர் ஆண்டவரே. உமது வலிமையை தருகின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு வாழ்வை தருகின்றீர். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை நாங்கள் புறக்கணித்து விட்டு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த வலிமையை புறக்கணித்து விட்டு மனம் போன வாழ்க்கையிலே உலகத்திற்கு பின்பாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய எங்களை மன்னிப்பீராக. உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு நாங்கள் பரிசுத்தம் அடைந்து அணு தினமும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையிலே, முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே என்கின்ற வார்த்தையின்படி முழு மனதோடு உம்மை நம்பவும், முழு மனதோடு என் ஆண்டவரை சார்ந்திருக்கவும், உலகபூர்வமான அறிவுகளை விட்டுவிட்டு என் ஆண்டவர் தரக்கூடிய ஞானத்தை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் நம்மோடு இணைந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரை குற்ற உணர்வுகளை எடுத்து மாற்றும்படியாகவும் தூய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவும் உம்மோடு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொடுவீராக. யார் யாரெல்லாம் ஐயோ என்னுடைய கணவன் குடி வெறிக்கு அடிமையாய் இருக்கின்றானே, என்னுடைய பிள்ளைகள் மது மாதுக்கு அடிமையாகி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, இவர்களுக்காக ஜெபித்தும் பலனற்று போய் இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீரே அவர்களை தொடும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்களுடைய கண்ணீரை நீர் காண்பீராக. பாவத்தில் அகப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை தொடுவீராக. பாவ பழக்க வழக்கங்கள் மாற வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
பிள்ளைகளுடைய கண்ணீருக்கு பதில் கொடுப்பீராக, விடுதலையை கட்டளையிடுவீராக, மீட்பை பெற்றுக் கொள்வார்களாக, பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, பரிசுத்த வல்லமையோடு இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் பல வகையான போதை வஸ்துக்கு அடிமையாயிருக்கிறார்களோ ஆண்டவரே, பெண் மீது இருக்கக்கூடிய நாட்டத்தினால் ஆண்டவர் விபச்சார பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்களோ, அதே போல் தகப்பனே பணத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்களோ, கையூட்டு வாங்கி வாங்கி மற்றவர்களை ஏமாற்றி நில புலங்களை அபகரித்து உமது பத்து கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்து அதன் பிறகு ஐயோ எனக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவுவதாக, அவர்களுடைய கூக்குரலையும் கேட்பீராக. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் நூற்றி முப்பதாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே, ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டு செவிசாய்த்தருளும், என் விண்ணப்ப குரலையும் உம்முடைய செவிகள் கவனத்துடன் கேட்கட்டும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்கள் தகன பலியாய் உமது திரு சமூகத்தில் கடந்து வரட்டும். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபிகள் தூ ஜெபங்கள் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத தகப்பனே, பெரியவரே, பரிசுத்தரே, அன்பு நேசரே, இரக்கத்தை பொழியக்கூடிய என் தெய்வமே, இந்த நேரத்திலே ஆர்வத்தோடு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர வேண்டும், என் ஆண்டவரை காண வேண்டும் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், குடும்பங்களை ஆசீர்வதியும், வேலையை ஆசீர்வதியும், தொழிலை ஆசீர்வதியும், எடுக்கக்கூடிய முயற்சியை ஆசீர்வதியும், படிப்பை ஆசீர்வதியும், கடந்து செல்லக்கூடிய பாதையை ஆசீர்வதியும், சந்திக்கக்கூடிய நபர்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தைகளையும் குழந்தை செல்வங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் தொடப்பட்டு ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உமது ஆசீர்வாதத்தை பெற்றது போல் ஒவ்வொருவரும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்கள் உமது தொடுதலை உணர்ந்து உமது குரலை கேட்டு உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய ஜெபங்கள் உமது மகனுடைய திரு சமூகத்தில் கொண்டு சேர்த்து பதிலை பெற்று தர வேண்டும் ஆய்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஜெபமாலை தாயே, அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.